உங்கள் வீட்டு பாட்டி சமையல். இன்றைக்கி சமையல் செய்யலான்னு சாம்பார் வைக்க போகிறேன். இன்றைக்கி கிள்ளி போட்ட சாம்பார்னு சொல்லிட்டு அது தண்ணியாக தான் இருக்கும். அதுக்கு துவரம் பருப்பு 100 எடுத்துருக்கிறேன். 100 கிராம் துவரம் பருப்பு, ரேஷன் பருப்பு தான். அதை நான் கழுவிட்டு 1 ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதை நான் அடுப்பு குக்கர்லாம் வைக்க மாட்டேன், அடுப்பில் தான் வேக போடுவேன். கேஸில் அப்படியே பாத்திரத்தில் போட்டு வேக போட்டுருவேன். அடுப்புக்கு இப்போ வெங்காயம் தக்காளி போட்டுட்டேன். இப்போ கால் கரண்டி மஞ்சாத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். கால் கரண்டி மஞ்சாத்தூள். அடுப்பற்ற வச்சு இப்போ வேக போடணும். இப்போ அடுப்பற்ற வைக்கணும். இதை வந்து தண்ணியில் கொட்டி தண்ணி ஒன்று ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வேக போடணும். இப்போ கேஸ் பற்ற வைக்கிறேன். இப்போது இது பருப்பு, தக்காளி, வெங்காயம், மஞ்சாத்தூள், பெருங்காயத்தூள் இது போட்டுக்கிறேன். இதில் கொட்டி வேக வைக்க போகிறேன். இப்போது 1 லிட்டர் தண்ணி எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். ஏன்னா அது வேகணும் இல்லையா, அதனால் போட்டு கலக்கி விட்டுடுறேன். பருப்பு வேக வச்சு வச்சுருந்தேன். இதான் கடைஞ்சிட்டேன். சட்டியில் தான் கடைவேன், நான் கல் சட்டியில் தான் கடைவேன். இப்போ இதில் வந்து தேவையான உப்பு போட்டுக்கிறேன். இப்போ ஒரு இல்லை இவ்வளோ எலுமிச்சம்பழம், நம்ம சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஊற வச்சு இப்போ இந்த புளியை புளி தண்ணியை இதில் கலக்கிறேன். பாருங்கள், இதை எத்தனை வாட்டி வடிகட்டினாலும் அந்த கல் எல்லாம் இருக்க தான் செய்யுது. இப்போ இதெல்லாம் கலக்கிறேன். தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி எவ்வளோ எத்தனை, நாங்கள் 4 பேர் இருக்கிறோம், தேவையான அளவுக்கு 1 லிட்டர் தண்ணி கிட்ட ஊற்றுறேன். இது தண்ணி ரசம் தான், தண்ணி மாரி தான் இருக்கும் இந்த சாம்பார். டெய்லி திக்குன்னா சாப்பிட்றோம் இல்லையா, ஒரு நாளைக்கு தண்ணியாக சாப்பிட்லாம். இவ்வளோ தண்ணி கலந்துட்டேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கணும், தாராளமாக கலந்துக்கலாம், தப்பு இல்லை. இதுக்கு அது கலந்துருக்க அளவுக்கு அளவுக்கு கொஞ்சம் புளிப்பு இருக்கணும், உப்பு கரெக்டாக இருக்கணும் அதில். இப்போ நான் அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். இது வெங்காயம், முக்கியமான இந்த வெங்காயம் போடுறேன்.
எத்தன வெங்காயம்?
ஒரு வெங்காயம் கட் பண்ணி மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பொடியாக இந்த மாதிரி இருக்குது. இப்படி போடணும். நல்லா பொடியாக இருந்தால் தான் அது கலர் மாறணும். அது வாசனையே இருக்கிற அந்த சாம்பாருக்கு இந்த வெங்காயம் தான் வாசனை. இப்போ வெங்காயம் வாசனை வரும். வெங்காயம் வாசனை வருது. இன்னும் கொஞ்சம் கூட வரணும். இன்னும் கலர் கொஞ்சம் மாறிட்டு இந்த வெங்காய வாசனை வரும். தீஞ்சாப்புலேயும் இருக்கக்கூடாது. நம்ம கலரு நல்லா அந்த பொன் கலரில் மாறணும். மாறினா தான் அது வாசனையும் கொஞ்சம் கூட வரும்.
நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாறணும். இப்போது இது கூட வந்து நான் 4 காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், விதைய எடுத்துட்டு. இப்போ இதில் சேர்க்குறேன் 4 காஞ்ச மிளகா. இப்போ இது கலர் கருவேப்பிலை போட்டு கலர் மாறிடுச்சு. மாறிடுச்சு. இதை எடுத்து ஊற்ற போகிறேன் பாருங்க. இப்போ இது கொதிக்கணும் நல்லா. ஒரே கொதி தான், நம்ம ரசம் கொதிக்குது பார்த்தீங்களா, அந்த கொதி வர பார்த்து நம்ம அப்படியே இறக்கி மூடிடணும். அவ்வளோதான் அந்த சாம்பார் வந்துடுச்சு. இதை கலக்கி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிட்டு பாத்திரத்தை மாற்றிக்கலாம். வந்துடுச்சு. இதை கலக்கி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிட்டு பாத்திரத்தை மாற்றிக்கலாம். பாத்திரத்தெல்லாம் மாற்றிட்டேன். இப்போ சும்மா ஒரே ஒரு கொத்து கொத்தமல்லி தூவுறேன். இது ரொம்ப போடக்கூடாது. இது போட்டால் இதோட வாசனை தான் வரும், அதோட ஃப்ளேவர் வாசனை போயிடும். அதனால் இது ஒன்று தான் போடுறேன், ரொம்ப போடக்கூடாது. இப்போ அதை அப்படியே மூடி வச்சிட்டோம்னா நம்ம சாப்பிடும் போது அது ஊற்றும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.